ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ சமீபத்தில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இருக்கார் இல்லையா, அவர் வந்து இந்தியாவுக்கு எதிராகவே வந்து சில விஷயங்களை வந்து முன்னெடுத்து வைக்கிறாரு. இதை வந்து எங்கே கொண்டு போய் முடியும் அப்படின்றது உங்க
அது என்னால் எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு லூஸுங்கிறாங்க. லூஸு மாதிரி ஆகிட்டார். லூஸு வந்து ஒரு நாட்டினுடைய அதிபர் லூஸ் ஆகலாமா, லூஸ் ஆவாரா, நீங்கள் அப்படி சொல்லலாமா அப்படின்னு கேட்கலாம். ஆனால் நடப்பு தானே. இப்போ இறைவன் பகவான் இருக்கான், கடவுள் இருக்கார். கடவுள் நோய் கொடுக்கல, இருந்தாலும் சொல்கிறேன். இப்போ ஒரு விபத்து நடக்குது, அப்போ அவர் பெரிய தலைவராக இருந்தால், ஒரு மந்திரியாக இருந்தால் விபத்து நடக்காதா? ஒரு மரணம் வருது, அப்போ அவர் மந்திரியாக இருந்தால் மரணம் வராதா? திடீர் மரணம் எல்லாருக்கும் வரும். அப்போ அது போல் பைத்தியமும் எல்லாருக்கும் பிடிக்கும். அது மாதிரி டொனால்ட் ட்ரம்புக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கலாம், இருக்கலாம். அது ஒரு பக்கம் அப்படி இருங்க, அவர் பேசுகிறதுக்கு அப்படி நான் சொல்கிறேன். நாம் அவங்களுடைய அந்த வியாபார ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுறதுக்கு நாம் ஒத்துக்காததுக்கு காரணம் என்னென்னா, அவங்க அவங்களுடைய மரபணு நீக்கப்பட்ட சோளா,
பால் பால் இதெல்லாம் வருதுன்றாங்க.
பால், அந்த இந்த சோளம், அந்த மாதிரி தானியங்கள் இருக்குல்ல, அதை விதைச்சா முளைக்காது, ஆனால் அவிச்சு திங்கலாம். அந்த மாதிரி மரபணு நீக்கப்பட்டது அப்படின்னா விதை இருக்காது. விதை இல்லாத தானியங்களை உற்பத்தி பண்ணி இங்கே விற்கிறதுக்கு. அப்போ இதை வாங்கி சாப்பிட்டு சாப்பிட்டு விதைக்கிறதே பழக்கத்தை விட்டுக்கிட்டு நாளைக்கு நம்ம ஊரில் விதைக்கிறதுக்கே தானியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலை வந்துடும் வந்துடும். அப்படி வர்றதுக்காக அவங்க அந்த மாதிரி அங்கே இருந்து விஷத்தை பரப்புகிற மாதிரி மரபணு நீக்கப்பட்ட தானியங்களை விற்பனை செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அந்த வியாபார இறக்குமதி ஏற்றுமதி அந்த பேச்சுவார்த்தையில் இதுவும் வருது. அப்படியெல்லாம் வர்றதுனால நம்ம அதை ஒத்துக்கலை. அப்புறமா இப்போ பிரபலமாக அவர் என்ன சொல்லிட்டாருன்னு சொல்கிறாங்க, இருபத்தஞ்சி சதமான வரி. வரி யாருக்கு? அமெரிக்கர்களுக்கு தான், நமக்கு இல்லை வரி. அது நம்ம ஆளுங்க எல்லாம் தப்பு தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆ இருபத்தஞ்சி சதமானம் வரி வச்சா நமக்கு என்ன, அவன் ஊரில் வரி விதிக்கிறான், நம்ம பொருளுக்கு அவன் ஊரில் வரி விதிக்கிறானா. நம்ம பொருளை அங்கே நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம விற்றோம்னா அவன் இருபத்தஞ்சி சதவீதம் வரியை போட்டு இருநூறுவாய்க்கு அங்கே விற்பாங்க. அப்படி அப்போ இருநூறுவாய்க்கு விரும்பி நம்ம பொருளை வாங்கினா வாங்குறான், வாங்காம போனால் போகிறான். அங்கே என்ன முப்பத்தெட்டு கோடி பேர் இருக்கான் மொத்தமே. நமக்கு நூற்றி நாற்பத்தேழு கோடி இந்தியாவில். அதெல்லாம் அங்கே வந்து மொத்தமே முப்பத்தெட்டு கோடி பேர் தான் இருக்காங்க. அவங்களுக்குள்ளாடி உள்ள வியாபாரம், அவன் வாங்கினா வாங்குறான், இல்லாட்டி நம்ம வேறு கடையில் விற்க போகிறோம், வேறு நாட்டில் விற்க போகிறோம். சீனாவில் விற்போம், ஜப்பானில் விற்போம், இங்கிலாந்தில் விற்போம். இங்கிலாந்தில் தான் நம்ம அக்ரிமெண்ட் போட்டிருக்கோமே இப்போ ஜீரோ ஜீரோ, அதாவது நமக்கு அங்கே வரி கிடையாது, அவங்க பொருள்களுக்கு நமக்கு வரி கிடையாது. எவமோ டொனால்டு ட்ரம்ப் ஆரம்பத்தில் நல்லா தான் பேசிட்டு இருந்தார். மோடி எனக்கு நண்பன் அப்படின்னு தான் சொன்னார். இப்போ அவருக்கு என்னவோ ஆயிடுச்சு, ஏதோ இப்போ தூக்கிட்டு போகிறாரு. அதனால என்ன, இந்தியா அதெல்லாம் கண்டுக்கலை. அதனால என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இந்தியாவுக்கு அந்த சந்தை இல்லைன்னா இன்னொரு சந்தை இருக்குது, அதில் நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறது தான் கருத்து. நம்முடைய ஏற்றுமதி இருக்கு இல்லையா, அதில் ஒரு ரெண்டு சதமானம் தான் அமெரிக்காவுக்கு அனுப்புகிறோம்.
ஆமாம்,
ஏன்னா தொண்ணூத்தெட்டு சதமானம் வேறு வேறு நாடுகளுக்கு அனுப்புகிறோம். இந்த ரெண்டு சதமானம் இல்லைன்னா இன்னொரு இடத்துல அதை வித்துற போகிறோம், அவ்வளோதானே. நமக்கு அது ஒரு விஷயமே கிடையாது. ஆக நாம் பொருளாதார ரீதியாக முன்னேறிக்கிட்டு இருக்கோம். இப்போது நம்ம நாலாவது இடத்துல இருக்கோம். என்னென்னா அமெரிக்கா, சீனா, ஜெர்மனி, இந்தியா நாலாவது இடத்துல இருக்கோம். இப்போ மூணாவது இடத்துல இருக்கவே கம்னு இருக்கிறாங்க. ஏன்னா சீனாக்காரன் கூட இப்போ பேசாமல் தான் இருக்கான். முதல் இடத்துல இருக்கக்கூடிய அமெரிக்கா தான் நம்மளை பார்த்து பயப்படுறான்.
பயப்படுறாங்க.
பயப்பட்டு என்னவோ பின்னாத்திக்கிட்டு இருக்கிறார் அவர். நான் இருபத்தஞ்சி சதமானம் போடுவேன், ஐம்பது சதமானம், நீ என்ன வேணாலும் போட்டு போ, எங்களுக்கு ரெண்டு சதமானம் தான் உனக்கு ஏற்றுமதி, எங்களுக்கு அது ஒரு விஷயமே இல்லை. அதை வாங்குறதுக்கு எங்களுக்கு உலகத்தில் வேறு நிறைய நாடுகள் பறந்து விரிந்து கிடக்குது. பிரதமர் நரேந்திர மோடியை விரும்பி வரவேற்று, இந்தியாவை வரவேற்று இன்றைக்கு உலகமே சல்யூட் அடிச்சுக்கிட்டு நிற்கிது. அதில் நீ ஒரு ஆள் பின்னாத்துறதுனால எங்களுக்கு என்ன ஆக போகுது, இந்தியாவுக்கு எந்த பாதிப்புமே இல்லை அப்படிங்கிறது தான் இன்றைக்கு உலக பொருளாதார வல்லுநர்கள் சொல்லக்கூடிய கருத்து. இது நான் சொல்கிறதில்ல, பொருளாதார வல்லுநர்களே அதான் சொல்கிறாங்க. வணக்கம்.
வணக்கம்.